ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா கெஜடா பண்ண போகிறோம். வாங்க கெஜடா பண்ணுறத பார்ப்போம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பவுல் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதில் ஒரு முட்டையை முதல்ல உடச்சி ஊற்றிக்கணும். உடச்சி ஊற்றிட்டு ஒரு அரை கப்பு சுகர், இந்த கப்புக்கு ஒரு அரை கப் சுகர் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு அரை கப்பு சுகர், எந்த கப்புனாலும் சரிதான், அதில் ஒரு அரை கப் சுகர் போட்டுக்கணும். அரை கப் சுகர் போட்டுட்டு நல்லா முட்டையோட கிண்டிட்டு அதுக்கப்புறம் இந்த கப்புக்கு ஒரு கப்பு மைதா, நான் அப்படி தான் போட்டிருக்கேன். ஒரு கப் மைதா, ஒரு 2 ஸ்பூனு ரவை, ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி இப்படி கலக்கணும். கலக்கிட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான் நல்லா. இதில் நம்ம 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். என்ன வேணுங்கிறவங்க ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இல்லை, வேண்டான்னா. இப்போ கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். ஓகே, அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பதத்துக்கு அப்படியே இருக்கணும். இந்த பதத்துக்கு இருந்து நம்ம இதை வந்து அப்படியே பிசைஞ்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா பிசைஞ்சு 1/2 அன் ஹவர் ஊற வச்ச மாவு இப்போ இருக்குது. 1/2 அன் ஹவருக்கு இப்போ நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கெஜடாவை போட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சம் கையில் எண்ணெய் ராவிக்கிட்டு அப்படி போட்டுற வேண்டியதுதான். சிம்மில் தாங்க வச்சு எடுக்கணும் கெஜடா. வேகமாக நம்ம தீ வச்சிட்டோம்னா கரிஞ்சிரும், உள்ளே வேவாது. சிம்மில் வச்சு நல்லா கெஜடா மூழ்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ கெஜடா போட்டாச்சு. நான் இன்னும் போடுறேன் உங்களுக்கு. அதுவே நல்லா சிம்மில் வச்சாலே அதுவே உப்பி மேலே வந்துடும். இது ரொம்ப ஈஸி தாங்க செய்கிறது, ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இப்போ நம்மளுக்கு நல்லா பொன்னிறம் கிடச்சிட்டு சிம்மில் நல்லா வேக வச்சாச்சு. இந்த கலர் இந்த நேரம் வரையும் நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இப்போ சூப்பராக நம்மளுக்கு டீ கடை போண்டா ரெடி ஆயிட்டு. பார்த்தீங்களாங்க, அப்படியே வெடி வெடிப்பாக வரும். அப்படியே அப்படியே வெடிச்சு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? இப்போ சுவையான சூப்பரான டீ கடை போண்டா ரெடி ஆயிட்டு நம்மளுக்கு. இப்போ பாப்பமா ஒன்று பிச்சு எப்படி இருக்குன்னு. சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். பார்த்தாலே அப்படியே சாப்பிடணும் போல நான் கூறுது. பாய்.